ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கோவில் திருவிழா, கருப்பு சுவாமி கோவில் திருவிழான்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் இப்போ நான் வந்து கிளம்பியாச்சு. நான், சுகாஸ் குட்டி, ஆராதனை குட்டி, அவங்க அப்பா 4 பேர் வந்து கிளம்பியாச்சு. அம்மா வந்து மதியமே சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க. சுகாஸ் குட்டியும் ஆராதனை குட்டியும் ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. அதனால் இப்போ தான் ஈவினிங் தான் கிளம்புறோம். போயிட்டு அங்கே அதிகமாக வீடியோ நான் வந்து உள்ளூருக்குள்ளே எப்பவுமே எடுத்து போட மாட்டேன். ஏன்னா நான் இருக்கிறேன் நீ இருக்கிறேன்னு வீடியோவில் எதுக்கு எடுத்து போட்டேங்கிற மாதிரி கேட்பாங்கல்ல. அதனால் வந்து அதிகமாக எடுக்க மாட்டேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு அப்படியே அங்கங்கே கொஞ்சமாக எடுக்கிறேன். மெயினாக சாமியை வந்து எடுத்து போடுறேன், பாருங்கள். ஓகே, அங்கே போயிட்டு என்னென்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி எங்கள் ஊரில் திருவிழாவுக்கு எப்படி கோவிலெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது எல்லா ஃபங்க்ஷனுமே முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையிலிருந்தே வந்து ஒவ்வொரு பூஜையாக நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ தான் நம்மளுக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு போகிறக்கு. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆயா வந்து கும்பிட்டுருச்சு.
திண்ணீரா?
ஆயா வந்து கும்பிட்டாங்க. சூப்பராக இருக்குது.
அங்க பாரு சாமி, சாமி பார்த்து, சாமி பார்த்து கும்பிடு.
வாவ், அழகா இருக்குது சுகாஸ்.
சாமி
சாமி சாமிதான் எடுக்க முடியல சுகாஸ். தனித்தனியாக தான் இருக்கு, தனித்தனியாக தான் இருக்கு. ஏ பாதத்து
என்னடா வேணும்?
என்ன வேணும்? எது அது வீட்லயே இருக்குதுல்ல.
அதெல்லாம் நீ உடம்பு தூர் வாரி ஒரு
வேற பாசி
இலையில வாங்கிக்க. ஏய், ஏதோ வாங்கி கொடுத்து சீக்கிரம்
வாங்க வாங்க. என்ன வேணுமா? வந்து எடுவா. ஏன் வண்டி வருது? அந்த அவன் வாங்கியிருந்தான்ல ஒரு இது போன், அது மாதிரி இருக்குதான் பாரு.
எந்த போனு?
போன் வாங்கிக்கிறியாரா? இது அங்கே இருக்குது ஒரு ப்ளூ கலர் போன். எவ்வளோன்னு கேளு. ப்ளூ கலர் போன் இருக்குது வரதா அவன் வாங்கினது சர்வேஸ். அங்கே இருக்குது பாரு, அவங்க தலைக்கிட்ட கிளிக்கு பக்கத்தில். சுகாஸ், உனக்கு என்ன சுகாஸ் வேணும்?
150 தான்.
அந்த கடையில போய் வாங்கிட்டு
எவ்வளவு?
150.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
அம்மா, நம்ம அங்க போய் வாங்குவோமா? நீ வெளியில போலாம்.
ஏக்கா 20 ரூபாய் 30 ரூபாய் வேண்டியது.
இங்கே வா. ஆ வாங்குறியா?
அதுலயே ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து போலவா?
ஃபோன் வேண்டாமா?
நாங்கள் போயிட்டு அரசூர் போயிட்டு நானும் மாப்பிள்ளை வர்றேன்.
குட்டிக்காரு.
மாப்பிள்ளையுமே எங்கள் தம்பியுமே வர்றாங்க. என்னை கொண்டு வந்து விட்டு போட்டு மறுக்க பைக் போயிட்டு கூட்டு
கூட்டிட்டு பஸ்ஸில் வந்தாங்க.
பஸ்ஸில் வந்து மாலை குடிச்சிட்டு வந்துட்டு
ஓய் பாப்பாவை கூட்டிட்டு போய் பாரு.
என்னடா
ரொம்ப போயிருந்துட்டா. ஆ, அங்கே இங்கேயும் கூட பரவாயில்ல, நம்ம ஊர் பக்கம் பேஞ்சிட்டே இருக்குது.
ஆராதனா, ஆராதனா, என்ன என்ன எடுத்து வச்சுக்கோ ஆராதனா. வேண்டாம், குறைவா இருக்குது, நீ வச்சுக்கோ அப்படிங்கிறியா? சுகாஸ் நல்லா இருக்குதா? ஆ சாப்பிடு, அப்புறம் பொட்டேட்டோ வாங்கிக்கலாம்.
அங்கே வாங்க, அதை வாங்க.
போச்சு கை போச்சு.
ஏ கப்பைசா என்னது?
கப்பைஸ் ஏதாவது கப்பைஸே வாங்க. என்ன கடையில் ஆளவே காணோம்.
என்னடா ஐஸ் ஐஸ் அண்ணா ஐஸ்கிரீமா? ஐயா ஐஸ்கிரீம்
வா, அங்க ஒரு ஐஸ் கடைக்கு.
கடைக்காரர் இல்ல.
சுகாஸ் வண்டி வருது. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கேட்டு சுகாஸுக்கு கிடைக்கல. சுகாஸ் ஆ இந்த என்னது செப்பல் பிஞ்சு போயிட மாட்டேங்குது உன்ற ஆட்டத்துக்கு. என்ன சுகாஸ் ஆட்டது? சுகாஸ் என்ன எம்ஜிஆர் நினைப்பு உனக்கு?
ஏரியா எடுத்த இடத்த காலி பண்ணு.
ஏ ஐஸ்கிரீம் கடை இங்க ஒன்று இந்த மாதிரி இருந்துச்சு.
அதான் அங்க இருக்குது பாரு.
போ போ, திரும்புங்க, லேட்டாச்சு வாங்க.
அம்மா
ஏ வீட்டுக்கு போகலாம் நடா, இருட்டாயிடுச்சு. அங்கேயும் இல்லைன்னா யார் சுத்திட்டு இருக்கிறது?
அங்க ஒண்ணு இருக்குது. அம்மா
சுகாஸ் எனக்கு சரியான டென்ஷன் ஆகுது சுகாஸ்.
ஃப்ரீ போட்டோ ஏதாவது வாங்கி தரல, ஐஸ்கிரீம் வாங்கி தரல.
கடையில் இல்லை, நான் என்ன பண்றது?
அதான் அங்க இருக்கிறாங்க வேற ஒன்னும் இருக்கிறான்.
வா வாங்கிட்டு வந்தா காசு கொடுக்குற வாங்கிட்டு வா. இந்த போடா.
போ,
வேணா போய் வாங்கிக்கலாம். இல்ல வண்டி வரப்போற ஆட வாங்கிக்கலாம்.
ஏன்னா கால் வலிக்குது சுகாஸ், நான் இங்கேயே நிக்கிறேன். இந்த மேடம் பாருங்க, கண்ணாடி திருப்பி போட்டுக்கிறா.
பின்னாடி கண்ணாடி கண்ணாடி பார்த்து போடாத. ஏலே
நட நட, ஓவர சீனை போடாத, எல்லாம் வாங்கிட்டு போ.
நான் இது ஒண்ணு வாங்கியிருக்கிறேன்.
ஏ வண்டி வருதா? பின்னாடி வண்டி வருதா?
எல்லாம் ஓவர் ரேட்டிங், என்ன வாங்குற மாதிரி இருக்குது. நடங்க வீட்டுக்கு போடா. கடையிலேயே ஆள் இல்லையாமா ஐஸ்க்கு ஐஸ்ன்ட்டு.
வண்டவா வண்டவா.
சுகாஸ் என்ன வாங்குனீங்கள்?
இந்தா. ஏ யாராவது வந்தா
ஃபர்ஸ்ட் இந்த ஓரமான இல்லைங்கள், ஓரமான இல்லைங்கள், வண்டி வருது. வாய் ஏன் அப்படி போகிறது ஏழு கோணலாக? அவ்வளவு நொப்பமா திங்க சொல்லுது நைட் நேரத்துல. அப்படிதானா? இங்க பாரு, என்னை பாரு.
ஆ சரி சரிங்கண்ணா.
ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி, என்ன சாப்பிட்றீங்க?
கரண்டி எடு.
என்னம்மா சாப்பிட்றீங்க? அது நான் எடுக்கிறேன், நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
பிங்கி
பிங்கி பிங்கி கலராமா பாத்துங்க. பிங்கி உங்களுக்கு தெரியுமா? பிங்கி இதான் பிங்கி, இதான் பிங்கி.
ஏ லைட் அடிச்சு
இது பிங்கி, இது பிங்கி.
அதுவும் பிங்கி, எல்லாம் பிங்கி.
கொண்டாம்மா.
கொடுங்க கொடுங்க. அது நடமாடும் வாகனம்.
எனக்கு இது ஒரே ஒரு
ஆ
ஸ்ட்ராபெரியா?
புரியல.
வீட்டுக்கு போய் சாப்பிட்றியா?
சரி, அம்மா கொடுத்து.
பாப்பா வாங்கிட்டு வந்தீங்க. ரெண்டை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. உங்கள் பாட்டுக்கு சூட்டாகவே மாட்டேங்குது. பைப்பெல்லாம் வந்து அளவெடுக்காம நம்ம எதையுமே வாங்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், கோவிலில் சரி 30 ரூபா பொருள் போட்டிருந்தாங்க. அதில் வந்து இந்த பாத்ரூம் கழுவுற ப்ரெஷ் ஒன்று வாங்கினேன். வாங்கிட்டு காய் சீவரம்ல தோல் சீவரது ஒன்று வாங்கிட்டு, சரி இது பைப்புக்கு போடலாம், பூ மாதிரி நல்லா அழகாக வரும், வடிஞ்சு வரும் தண்ணி, குடிக்கிற பைப்புக்கு ஒன்று, பாத்திரம் கழுவுற பைப்பில் ஒன்று போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அளவு சின்னதாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பைப்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இது என்ன அறமே இத்தினூண்டு இருக்குது. இத்தினூண்டு பைப்பு எங்கேயாவது இருக்குமா?
அதுதான் சொட்டு நீர் பாசன பைப்பு மாதிரி இருக்குது.
அறமா குட்டியாக இருக்குது.
இதில் போடலான்னு பார்த்தா இதுலேயும் போட முடியல.
இதில் எப்படி போடுறது?
இது எப்படி எந்த பைப்புக்கு இது யூஸ் பண்ணுவாங்கன்னே தெரில. இது வாங்கினா அப்புறம் வந்து காய் சீவரதா, அப்புறம் அவங்க அப்பா வண்டியில் சமைக்கிறதுக்கு கரண்டி வாங்குச்சு.
இப்போ 60 ரூபா வேஸ்ட்டு. அது ஒன்று கூட வாங்கிட்டு எதை பைப்பெல்லாம் வந்து அளவிட்டு போகாமல் எதையுமே வாங்காதீங்க. இதே வந்து இங்கே இருக்குது. இந்த எலக்ட்ரானிக் கடையிலேயே கூட கேட்டால் கொடுப்பாங்க. அளவெடுக்காமல் உங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்து 60 ரூபா வேஸ்ட் பாரு. 60 ரூபாய்னா சும்மாவா?
பார்க்கலாம், அது எப்படியோ சின்ன ஓசிக்கு இது வாங்கி யூஸ் பண்ண முடியுமான்னு. இரு வரேன்.
நீங்கள் எதை போனால் அன்றைக்கி அப்படித்தான் முறுக்கு சுடுறதுன்னு சொல்லி பாரியூரில் வாங்கிட்டு வந்தீங்க. அது கட்டறையில் ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அதை வேஸ்ட்டு. அது 60 ரூபாய் 100 ரூபாயான்னு சொன்னீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்குலாம் பொம்மையெல்லாம் 200 ரூபா 300 ரூபா சொல்கிறாங்க, அநியாயத்துக்கு ரேட்டு. ஊதி ஒன்று வாங்குச்சு, புல்லாங்குழல் ஒன்று சுகாஸ் ஒன்று வாங்குச்சு.
இது ஒன்று.
அப்புறம் நான் தலைக்கு வைக்கிற அந்த மல்லிகைப்பூ வாங்கினேன், அது ஒரு 50 ரூபா.
அது மல்லிகைப்பூவுமே ஒரு ரவுண்டாக கூட சடைக்கு வராது. இத்தனை உண்டு 50 ரூபா. ரொம்ப ஜாஸ்தி பிளாஸ்டிக் மல்லிகைப்பூ.
அடுத்து இங்கே இந்த கடையிலலாம் வாங்கவே கூடாதாட்டுக்குது. என்னம்மா ஊது, அது அங்கே புக்கு மேலே இருக்குது. ஒரு ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், திருவிழா சிறப்பாக முடிஞ்சு. இப்போ ஒருத்தர் விருந்துக்கு அழைச்சிருக்கிறாங்க எங்களை, அதனால நாங்கள் அங்கே கிளம்புறோம்.
ஆமாங்க ஆமாங்க, விருந்துக்கு போலினாலும் சங்கடப்படுவேன் அப்படிங்க.
ஆ ஆ பக்கத்து வீடாக போச்சு.
எனக்கும் டயர்டாக தான் இருக்குதுங்க. 3 மணிக்கு மேலே வந்துங்க சாமி.
பிங்க் கலரு ஏமா
பிங்க் பிங்க் இத பத்தி பிங்க்.
3 மணிக்கு மேலே வந்து சாமி பார்த்தா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு. எங்கள் ஊர் கற்பராயணம் கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
சுகாஸ் வந்து புல்லாங்குழல் வாங்கிருந்துச்சு.
அதை சாமி கொஞ்ச நேரம் உட்காந்து வார்த்து இருந்துட்டுங்க. பசி யார் பார்த்துட்டுங்க சாமி முகத்தை எல்லாத்துக்கும் வேண்டிட்டு அப்புறம் வீடு வந்தால் ஆடு மேய்க்கு ஒரு வேலைங்க. இப்போ எனக்கும் டயர்டாக இருக்குதுங்க. சரி போலினாலும் அந்த தம்பி ஏக்கா வரல அப்படின்னு நாளைக்கு கேட்பாங்களே அப்படிங்கிறக்கோசரம்
வீடியோவில் காட்டுதாம்மா சுகாஸ். ஏன் சுகாஸ் நீ வந்து இப்படி பிடுங்குற? அப்படி சொல்லக்கூடாது, அடிச்சிருவாங்க.
இதுதான் நான் சின்ன வயசுல இது ஒன்று வாங்கி அப்படியே இருந்தது. ஆயா அப்படியே வச்சிருக்குமே. பெரிய வீட்டுல இல்லையா?
ஆ, என்ன இருக்கு உனக்கு?
ஆமா, அப்படியே இருந்தது இதே மாதிரி.
இப்பெல்லாம் இல்லை.
அது இத்தனை விட கெட்டி, இது கூட உடக்குன்னு உடஞ்சிட மாட்டேங்குது. பயங்கர கெட்டி அப்பெல்லாம்.
சரி, ஆயா வாங்கிட்டாங்க, அமைதியாரு. இப்படியெல்லாம் கோவப்படாத, அடிச்சு போடுவேன் நான்.
சரி, கொண்டாந்து காமி வா.
இல்லை, அதை எடுத்துட்டு வந்துச்சு. சரியான வேலை சுகாசினியே.
இது சோ தங்குஞ்சு பாரு, ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்குதாமா அழகா. Pinky white colour, pink colour, black colour அப்படின்னு வந்து அப்படியே பிங்கி பிங்கி அது மட்டும்தான். இதாங்க அழகா போட்டுக்க பிங்கி.
ஓகே, பாய் சொல்லுங்கள்.
சூப்பர்.
பாய்.